Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யா கௌதம் தான் கையெழுத்து போட்டு லெட்டர்லாம் வாங்கியிருக்கான் அப்படின்னு வந்து சொன்னாலும், கௌதம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போஸ்ட்மேனை கடத்தி வச்சு மிரட்டி, இல்ல இல்ல சூர்யா தான் கையெழுத்து போட்டு வாங்கினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சிடுறாங்க. இதுலயும் ஒரு சின்ன லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. ஏன்னா அவரு நேர்ல வந்து சொல்லல இல்லையா, அவருக்கு யாரு சூர்யானே தெரியாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். ஆனா வந்து அந்த இடத்துல அதெல்லாம் சொல்லவே இல்லை. சோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சூர்யா மேலதான் பழி விழுவுது. சோ இப்ப அனாமிகா நடுப்புற வந்து வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்க வர்ற ராஜலட்சுமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நிக்கிறதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க தான் காரணமா இருக்கும். கண்டிப்பா அந்த உண்மை என்னைக்காச்சும் தெரிய வரும்ல, அப்படி தெரிய வர்றப்ப அவங்களுக்கு இந்த வீட்டுல இடம் இருக்காது, இதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சூர்யா டென்ஷன் ஆயிடுறாப்ல. சோ எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உண்மையெல்லாம் நிரூபிக்கிறது அப்படின்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மகாவும் சூர்யா மேல கோவப்படுறாங்க. ஏன்டா இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைச்சா, நான் கோவப்பட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா சூர்யா வந்து இன்னும் உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம மகா சூர்யா கிட்ட கோவமாவே இருந்துகிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் கௌதம் பயங்கரமா ஃப்ராடு தனம் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. ஒரு பெட்டியில நிறைய பவுன், அதாவது தங்க கட்டி பணம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறாங்க. நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் அது இதுன்னு ஏதோ ஃப்ராடு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சித்ரா தேவியும் அதை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான்லாம் மாட்ட மாட்டேன், அப்படியே மாட்டினா சூர்யா தான் மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல சூர்யாவோட கையெழுத்து எங்கெங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காப்ல அப்படிங்கறதான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.